ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில யாருமே நினைத்து பார்க்காத காரியங்கள் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்த போகிறார். ஏன்னா நம்ம எதிர்பார்க்கவே இல்லாத சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெற போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களை தடைகள் காணப்பட்டதோ அத்தனை தடைகளும் தகர்க்கப்பட போகிறது. உங்களுக்காக ஆண்டவர் யுத்தம் பண்ணுகிறவராய் அவர் கடந்து வந்திருக்கிறார். அவர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். கலங்காதீங்க. வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார். இதோ கர்த்தருடைய ஆண்டவர், கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாய் அவர் வருவார். ஆம் பிரியமானவர்களே, அவர் பராக்கிரமசாலியான கர்த்தர் உங்களோடு கூட கடந்து வரும்போது எவ்வளோ அற்புதம் நடக்கும் பார்த்தீங்களா? எத்தனை அதிசயங்களை நீங்க பார்க்க முடியும். அப்படிப்பட்ட அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நடைபெற போகிறது. ஆண்டவர் யோசுவாவோடு கூட இருந்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். யோசேப்போடு கூட இருந்தார். அதனாலதான் அவன் காரிய சித்தி உள்ளவனாய் காணப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். யோபோடு கூட ஆண்டவர் இருந்தார். எத்தனை நெருக்கங்கள் வந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், அந்த பிரச்சனைகள் மத்தியில தேவன் அவர்களோடு இருந்தபடியினாலே அவர்கள் விசுவாசத்தை காத்து கொள்ளுகிறவர்களாக, இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்கிறவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நீ என்னென்ன காரியத்துல ஆண்டவருடைய வாழ்க்கையில அற்புதம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த காரியத்திலே அற்புதம் நடைபெறும் போகிறது. நீங்க நினைச்சு பார்க்காத சாத்தியம் இல்லாத அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடைபெற போகிறது. ஏன்னா அவர் உங்க கூட பராக்கிரமசாலியாய் கடந்து வருகிறார். அவர் பராக்கிரமசாலியான கர்த்தர், உங்களுக்காய் யாவையும் செய்து முடிக்கிறவர், உங்களுக்காய் யுத்தம் பண்ணுகிறவர், உங்களுக்காய் வழக்காடுகிறவர். ஆண்டவரே, இந்த பிரச்சனை எனக்கு வெளிவரவே முடியவில்லையே, இந்த பிசாசின் கிரியிலிருந்து என்னால் வெளிவரவே முடியவில்லையே, எவ்வளவு நான் போராடி ஜெபித்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை இல்லை என்று சொல்லி நீங்க யோசிக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தராகிய ஆண்டவர் உன்னோடு கூட பராக்கிரமசாலியாய் வருகிறார்.
அவர் யுத்தத்தில் வல்லவர், செயல்களில் மகத்துவம் உள்ளவராய் காணப்படுகிறார். இந்த யுத்தம் உன்னுடையதல்ல, தேவனுடையது என்று சொன்னவர் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களை யுத்தம் பண்ண வேண்டுமோ அத்தனை காரியங்களிலும் உனக்காய் யுத்தம் பண்ணி உனக்கு ஜெயத்தை கொடுத்து அற்புதத்தை செய்து உன்னுடைய வாழ்க்கையில உன்னை மேன்மைப்படுத்துவார். கல்லங்கிற காரியத்துல ஒரு அற்புதம் நடைபெற போகிறது. நீங்க நினைச்சு பார்க்காத காரியத்துல ஒரு அதிசயம் நடைபெற போகிறது. ஏன்னா அவர் பராக்கிரமசாலியாய் உன்னோடு கூட இருக்கிறபடினால் எடுத்த காரியங்கள், நீ தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும்படியான காரியத்தை தேவன் செய்து உன்னை கனப்படுத்துவார். கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் தகப்பனே. இந்த நாளிலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா நினைத்து பார்க்காத காரியங்கள் அப்பா செயல்படுத்த போறீங்கப்பா, அற்புதத்தை செய்ய போறீங்க. நீங்க பயங்கரமான பராக்கிரமசாலியாய் ஆண்டவரே இவர்களோடு கூட நீங்க நடக்க போறீங்கப்பா. யோசுவாவோடு இருந்தது போல அப்பா, தாவீதோடு இருந்தது போல அப்பா இவங்க கூட இருந்து நடத்த போறீங்க. தாவீது வர வர விருத்தி அடைந்தது போல இவருடைய வாழ்க்கையில எல்லா காரியத்திலையும் விருத்தி அடையத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை நீர் உன்னத்திலிருந்து செயல்படுத்தப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஐயா. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. நீ காற்றையும் காண மாட்டாய், மழையும் பார்க்க மாட்டாய், பள்ளத்தாக்குகள் நிரப்பப்படும் என்று சொன்னது போல அப்பா இந்த நாள்ல தகப்பனே எல்லாவற்றையும் நிரம்பி விளைகிற ஆசீர்வாதத்தினால் உங்களுடைய பிள்ளைகளை நிரப்பப்படுற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.